Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து அடை கொழுக்கட்டை பண்ண போகிறேன். ஒரு கப் அளவுக்கு நம்ம இட்லிக்கு ஊறப்படுவோம் இல்லையா, அந்த அரிசி. இன்னொரு ஒரு கப் அளவுக்கு பருப்பு மிக்ஸ் பண்ணி போட்டுக்க வேண்டியதான். இது வந்து நான் இப்போ பாசிப்பருப்பு போட்டிருக்கேன், கடலைப்பருப்பு, இது நம்ம சாம்பாருக்கு போடுற துவரம்பருப்பு, எல்லாம் சேர்ந்து ஒரு கப்பு. உளுத்தம்பருப்பு மட்டும் இந்த அளவு போட்டுக்கிறேன். பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பை மட்டும் எல்லா பருப்பை விட கொஞ்சம் குறைவாக போட்டுக்கோங்க. பருப்பெல்லாம் சேர்ந்து ஒரு கப், டோட்டலாக ரெண்டு கப். இது கூட உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரியான மிளகா நான் ஒரு மூணு போட்டுக்கிறேன். இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணியாச்சு. இது கூட நம்ம வாட்டர் சேர்த்து நம்ம ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஊற வச்சுக்கலாம். இது ஒரு மூணு மணி நேரம் ஊறி எடுத்து இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு கூடவே கொஞ்சம் கட்டி பெருங்காயம் போட்டுக்கிறேன். குறை குறைன்னு அரைச்சிக்கணும். குறை குறைன்னு அரைச்சா நல்லாயிருக்கும், அதனால தான். இதுக்கு தேவையான உப்பை நான் இப்போயே சேர்த்துக்கிறேன். நம்ம ஊற வச்ச இந்த ஜலம் விட்டு அரைச்சிக்கோங்க. எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வாட்டர் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம கலரை தானே போகிறோம், அதனால தான். வானலியில் தேவையான அளவுக்கு நீங்கள் ஆயில் விட்டுக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். ஆயில் ஹீட் ஆட்டும். கடுகு, கொஞ்சமாக ஜீரகம் வாசனைக்கு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு. உளுத்தம்பருப்பெல்லாம் தேவையில்லை, ஆல்ரெடி நம்ம அதில் சேர்த்துருக்கோம் பருப்பு எல்லாமே. தேங்காய் எண்ணெயில் பண்ணிங்கன்னா வாசனையாக இருக்கும். கருவேப்பிலையும் தேங்காயும் போட்டுக்கோங்க. நீங்கள் கருவேப்பிலையை சாப்பிட மாட்டாங்க, எடுத்து வெளில போட்டுருவாங்கன்னு நினச்சிங்கன்னா அரைக்கும் போதே போட்டுக்கோங்க. இப்போ அரைச்சி வச்ச மாவை இதில் ஆட் பண்ணிக்க வேண்டியதான். மிக்சியை அலம்பி இதில் விட்டுக்கலாம்.
கொஞ்சமாக மஞ்சப்பொடி. இதை கலரிக்க வேண்டியதான். நீங்கள் சிம்மில் வச்சு கலருங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இல்லையா? அடை மாவு தான் இது. அடைக்கு பதிலாக கொழுக்கட்டையாக சாப்பிட்லாம். உங்களுக்கு வந்து இதை தேங்காய் எண்ணெய் விட்டு இதெல்லாம் தாளித்து தான் சாப்பிடணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. நீங்கள் மாவு மட்டும் கிளறி வேக வச்சு சாப்பிட்லாம். நோ ரெஸ்ட்ரிக்ஷன். அதனால் நான் வந்து ஆயிலில் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். கொஞ்சம் இதை கெட்டியாட்டும். ஃபியூ மினிட்ஸ் இந்த அளவுக்கு போதும். நம்ம இதை கொஞ்சம் ஆறி ஆற வச்சுட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். அடி கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கொஞ்சம் நம்ம அசால்ட்டாக விட்டோம்னா அடியில் பிடிச்சிக்கிறது. அந்த வாண்லி கொஞ்சம் அடியில் பிடிச்சிக்கிற மாதிரி இருந்தது, நான் மாற்றின்ட்டேன். இதில் கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஒன்றும் அவ்வளோதான், கெட்டியாக எடுத்து. ஸோ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு நமக்கு தேவையான சைஸில் கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சிக்க வேண்டியது. கையால் ஒரு தடவை அதை ஆறினோடனே மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் அந்த கலரும்போது கொஞ்சம் அதாவது கட்டியாக அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா ஈவனாக இருக்கும். அதுக்காக நார்மலாகவும் பிடிச்சிக்கலாம், இல்லை பக்கத்தில் நெய்யோ ஆயில் ஏதாவது தொட்டும் பிடிச்சிக்கலாம். நார்மலாக பிடிச்சாலே வரும். வாழை இலையில நம்ம சூடாக போடும்போது அவ்வளோ நன்மைகள் இருக்குது. அதனால் இது நான் வச்ச வாழைக்கன்று, அதில் வந்த அந்த வாழை இலை, அதில் ஒரு சந்தோஷம் தானே. நம்ம வச்சது இந்த அளவுக்கு வந்திருக்கு, அழகாக வந்திருக்குங்கும்போது மனசுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும்.
குட்டியாக தான் இருந்தது, பறிக்க மனசில்லை, இருந்தாலும் வேஸ்ட்டாக போகும் அந்த இலையெல்லாம், அதனால் பறிச்சுன்னு வந்துட்டேன். அவ்வளோதான், பிடிச்சிண்டாச்சு. ஆல்ரெடி இதில் வந்து தலைக்க வச்சுருக்கேன். நல்லா தலைச்சதுக்கப்புறமா நம்ம பிடிச்சதை வந்து தூக்கி இதில் வச்சுக்க வேண்டியதான். ரொம்ப ஹெல்த்தியானது, ப்ரோட்டீன் நிறையா இருக்குது இதில். எல்லா பருப்பும் நம்ம சேர்த்துருக்கோம். ஆஸ் யூஷுவல் எப்பயும் சொல்கிறதா, நம்மளே ரெடி பண்ணுறோம். இதெல்லாம் ஹோட்டலில் கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. சட்டுனும் பண்ணிடலாம். ஊற வைக்கிற டைம் தானே தவிர மற்றபடி டைம் ஆகாது. பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு வேக விடுங்க. வெந்திருக்கும், ஆஃப் பண்ணிக்கலாம். டேஸ்டியான ரிச் ப்ரோட்டீன் ஃபுல்லாக இருக்குது இதில். இந்த அடமாவு கொழுக்கட்டை ஃபார் சேஞ்ச், அடையாக சாப்பிட்றதுக்கு, குணுக்காக சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். என்னோடய சிஸ்டர் கூட பார்த்துட்டு, நான் ஃபஸ்ட் டைம் இப்போ இப்போ தான் நான் ட்ரை பண்ணுறேன், உன்னோட வீடியோ பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you வாட்சிங், thank you friends.